திராவிட மாடல் ஆட்சியையும் ஆன்மீகத்தையும் பிரித்து பார்க்க முடியாது என்று அமைச்சர் எ.வ.வேலு கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாராபுரம் இருவழிச்சாலையை 4 வழிச்சாலையாக மேம்படுத்தும் பணியை தொடங்கி வைத்த பிறகு அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
திராவிட மாடல் ஆட்சியும் ஆன்மீகத்தை இனி பிரித்து பார்க்கவே முடியாது. திராவிடத்துக்குள் தான் ஆன்மீகம் இருக்கிறது. எனவே ஆன்மீகத்தையும் திராவிடத்தை பிரித்து பார்க்க முடியாது. அதுக்கு அந்த காரணத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த நான்கு வழிச்சாலை ஆக்குகிறோம் என்று சொன்னால் இது பெரும்பான்மையாக பழனிக்கு போகிற ஆன்மீக பெருமக்கள் பயன்படுத்துகிற சாலையாக இந்த சாலை இருக்கிறது. அதனால் ஆன்மீகத்துக்கு முக்கியமான சாலை இந்த சாலை. அதில் குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2022 2023 301 கிலோமீட்டர் சாலைக்கு 391 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி பணிகள் நடைபெற்றது. இன்றைக்கு இந்த ஆண்டு 2023-24 164 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை 457 கோடி ரூபாய் மதிப்பில் இன்றைக்கு பணிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் அவ்வளவு பணத்தை நான் முதலமைச்சர்கிட்ட கேட்டு நான் ஒதுக்கலைன்னு சொன்னா சக்கரபாணி விட மாட்டார். அவங்க அண்ணன் இருக்கிறார் பேரு யார், பெரிய மருது ஐ பெரியசாமி அண்ணன் இருக்கிறாரு, அவரும் விட மாட்டார். ஆக இரு இரண்டு பேரும் இந்த மாவட்டத்தில் இரண்டு கண்களாக இருந்த மாவட்டத்திற்கு வளர்ச்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்.